ஒரு தலைவரோட உண்மையான கடமைன்னா என்ன? அது வாழ்க்கை முழுக்க அதிகாரத்துல தொடர்றதா, இல்ல சரியான நேரத்துல அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு ஒதுங்கிறது தான் உண்மையான சேவையா? வாங்க, இந்த ரொம்பவே முக்கியமான கேள்விக்குள்ள நாம கொஞ்சம் ஆழமா பயணிக்கலாம். ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்களேன். ஒரு கப்பலோட கேப்டனுக்கு வயசாயிடுச்சு, பார்வை மங்கிருச்சு, முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கு. ஆனாலும் அவரே அந்த கப்பலை ஓட்டுறேன்னு சொன்னா என்ன ஆகும்? ஒரு தலைவரோட நிலையும் கிட்டத்தட்ட இது மாதிரி தான். சேவை செய்யறதுக்கும் அதிகாரத்துல நீடிக்கிறதுக்கும் நடுவுல ஒரு மெல்லிய கோடு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். சரி வாங்க, இந்த வாழ்நாள் சேவை என்கிற ஐடியாவை கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். ஒரு வாழ்க்கை முழுசையும் ஒரு லட்சியத்துக்காக அர்ப்பணிக்கிறது எவ்வளவு ஒரு உன்னதமான கொள்கை இல்லையா? நிறைய பேர் இது ஒரு பெரிய லட்சியமாவே பார்க்கறாங்க. ஆனா இதுல நாம கவனிக்க வேண்டிய இன்னொரு பக்கமும் இருக்கு. கடைசி மூச்சு வரைக்கும் உழைக்கணும். இந்த வார்த்தைகளை கேட்கும்போதே ஒரு விதமான வீர உணர்ச்சி வருது இல்லையா? ஒரு உண்மையான காரியகர்த்தாவோட லட்சியமாவே இதை பார்க்கறாங்க. மரணம் வரைக்கும் நான் இந்த லட்சியத்துக்காக வேலை செய்வேன், மரணம் தான் எனக்கு ஓய்வுன்னு சொல்றது. ஆனா இந்த சிந்தனையில ஏதாவது சிக்கல் இருக்க முடியுமா? ஆமாம், இருக்கு. அந்த உன்னதமான இலட்சியத்துக்குள்ள ஒரு பெரிய ஆபத்தும் ஒளிஞ்சிருக்கு. அதுதான் இன்னைக்கு நாம அலச போற விஷயத்தோட மையப்புள்ளி. இப்போ இத பாருங்க, இங்கதான் விஷயமே இருக்கு. கடைசி வரைக்கும் உழைக்கிறது வேற, கடைசி வரைக்கும் முடிவெடுக்கிற அதிகாரத்துல இருக்கிறது வேற. ஒன்னு வந்து ஒரு உன்னதமான பங்களிப்பு. ஆனா இன்னொன்னு உடலும் மனசும் சோர்வடையும் போது அந்த லட்சியத்துக்கே ஆபத்தா மாறிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டோட இல்ல ஒரு பெரிய இயக்கத்தோட தலையெழுத்தையே மாத்தக்கூடிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு முழுமையான ஆரோக்கியமும் தெளிவான மனநிலையும் எவ்வளவு அவசியம். அது கொஞ்சம் கொஞ்சமா குறையும் போது எடுக்கிற தவறான முடிவுகள் பெரிய பேரழிவுகளுக்கு வழிவகுக்கலாம். இதுக்கு வரலாறு தான் மிகப்பெரிய சாட்சி. இது வெறும் தியரி இல்ல, நிஜ வாழ்க்கையில இது எப்படி நடந்திருக்குன்னு சில சக்தி வாய்ந்த உதாரணங்கள் மூலமா பார்க்கலாம் வாங்க. வரலாறு நமக்கு என்ன பாடங்களை கத்துக் கொடுக்குதுன்னு அடுத்தடுத்து பார்ப்போம். தலைமை பொறுப்புல இருந்தவங்களோட உடல்நிலையும் மனநிலையும் சரியில்லாம போனப்போ அதோட விளைவுகள் எவ்வளோ பயங்கரமா இருந்திருக்குன்னு வரலாறு நமக்கு சில எச்சரிக்கை மணியா அடிக்குது. அதுல சிலதை இப்ப பார்க்கலாம். உதாரணத்துக்கு அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட்டே எடுத்துக்கலாமே. இரண்டாம் உலகப் போரோட ஆரம்பத்துல ரொம்ப ஆரோக்கியமா இருந்தாரு. ஆனா போர் முடிகிற சமயத்துல நடந்த மிக முக்கியமான யால்டா மாநாட்டுல அவரோட உடல்நிலை ரொம்பவே மோசமாயிடுச்சு. அந்த பலவீனத்தை ஸ்டாலின் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு கிழக்கு ஐரோப்பாவோட தலைவிதியே மாத்தி எழுதினார். இதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுல பிராங்கோ பிரஷ்யர் போர் நடந்தப்போ பிரான்ஸ் மன்னர் கடுமையான நோயால பாதிக்கப்பட்டிருந்தார். அவரால எந்த முடிவையும் சரியா எடுக்க முடியல. ராணி பொறுப்பேத்தும் கூட தலைமை தடுமாறுச்சு. இதோட விளைவு என்ன தெரியுமா? பாரிஸ் நகரம் வீழ்ந்தது, மன்னரும் கைது செய்யப்பட்டார். பாருங்க, ஒரு தலைவரோட ஆரோக்கியம் ஒரு நாட்டோட தலைவிதியே எப்படி மாத்துதுன்னு.
ஈரானின் ஷாவுக்கும் இதே மாதிரி ஒரு நிலைமை தான் உருவாச்சு. உடல்நல குறைபாடு காரணமா முக்கியமான நேரங்கள்ல அவரால தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முடியல. இந்த தடுமாற்றம் நாட்டுல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத சூழலை உருவாக்கி கடைசியில அவர் தன் சொந்த நாட்டையே விட்டு ஓடி போற நிலைமைக்கு தள்ளப்பட்டார். சீனாவோட நிறுவனர் மாவோ தேதுங் கூட இதுக்கு விதிவிலக்கல்ல. அவரோட கடைசி காலத்துல மனத்திறன் குறைந்ததால தவறான நபர்களை நம்ப ஆரம்பிச்சார். இது சீனாவில பெரிய அரசியல் குழப்பங்களுக்கு காரணமா அமைஞ்சது. மூளை சோர்வடைஞ்சா நம்மளோட ஜட்ஜ்மெண்ட் எப்படி தப்பாகுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். சரி, இவ்ளோ நேரம் நம்ம பிரச்சனைகளை பத்தி பார்த்தோம். இதுக்கு தீர்வே இல்லையா? கண்டிப்பா இருக்கு. மூத்த தலைவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய சரியான ஞானமான பாதை எதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. இளம் தோள்களில் பழைய மூளைகள், இது ஒரு அருமையான ஃபார்முலா இல்லையா? இதோட அர்த்தம் என்னன்னா, அனுபவம் வாய்ந்த பெரியவங்க அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டியா இருக்கணும். ஆனா வண்டியை ஓட்ட வேண்டியது இளைய தலைமுறை தான். அவங்க முடிவெடுக்கட்டும், நாம வழிகாட்டுவோம். இதுதான் இதோட சாரம். அப்போ இந்த அழகான மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு மூணு படிகள் இருக்கு. முதல்ல, ஒரு தலைவர் தன்னோட திறமைகளை நேர்மையா சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். ரெண்டாவதா, சரியான நேரத்துல முடிவெடுக்கிற அதிகாரத்தை அடுத்த தலைமுறைக்கு மாத்தி கொடுக்கணும். கடைசியா, களத்துல இறங்கி விளையாடுற வீரரா இல்லாம ஒரு வழிகாட்டியா, ஒரு ஆலோசகரா தன்னோட பங்களிப்பை மாத்திக்கணும். ஆனா இதெல்லாம் செய்யறதுக்கு மனசுல ஒரு விஷயம் ரொம்ப ஆழமா இருக்கணும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுதான் பணிவு. ஏன்னா ஒரு வாழ்க்கை முழுக்க அதிகாரத்துல இருந்தவங்களுக்கு அதை விட்டு கொடுக்கறதுங்கிறது நிஜமாவே ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லாத்தையும் நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும்னு நினைக்கிற மனிதர் இயல்பை ஜெயிக்கணும். சேவைனா அதிகாரம் நினைக்காம சேவைக்கு ஒரு புது அர்த்தத்தை கண்டுபிடிக்கணும். இந்த ஒரு மனநிலை தான் ஒரு உண்மையான சேவகரோட மனநிலை. நான் இந்த பணிக்கான ஒரு கருவி மட்டுமே. அதாவது நான் முக்கியம் இல்ல, இந்த லட்சியம்தான் முக்கியம். இந்த பணிவான உணர்வு தான் ஒரு தலைவரை உண்மையிலே பெரியவராக்குது. ஆக நம்மளோட இந்த தேடலோட இறுதியில மறுபடியும் அதே கேள்விக்கு தான் வரோம். சேவையோட உண்மையான அர்த்தம் என்ன? அது சாகும் வரைக்கும் அதிகாரத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுல இருக்கா, இல்ல அந்த லட்சியம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக சரியான நேரத்துல அடுத்த தலைமுறைக்கு வழி விட்டு ஒரு வழிகாட்டியா இருக்கிறதுல இருக்கா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.